இங்கே தனியா போனை வச்சுட்டு போனேன், எங்க போயிருக்கோம்? இந்த பாத்ரூம்குள்ள போயிட்டு வரக்குள்ள போன காணாம போயிட்டே. ரிங்கி தூக்கிட்டு போயிருப்பாளோ? ரிங்கி, ரிங்கிம்மா அங்க வா. ரிங்கி, என் போனை எடுத்துட்டு போனியோ? பெட்டில இருந்த போனை காணோம். நீ எடுக்க இல்லையா? போன் எங்க போச்சு? காக்கா தூக்கிட்டு போச்சா? நான் எதை கேட்டாலும் காக்கா தூக்கிட்டு போச்சுன்னு சொன்னதுனால எனக்கு சொல்றீ நீ இப்போ போன பாத்தியா ரிங்கி? அம்மா போன காணோம். காக்கா போச்சு குருவி போச்சுன்னு போன யார் எடுத்தான்னு தெரியலையே. மாமியார் கிளவி தானே உள்ள வந்துட்டு போச்சு. அதுதான் என்கிட்ட மோகன்ட்ட பேசணும்னு போன் கேட்டுச்சு. நான் பாத்ரூம் போனோடனே வந்து தூக்கிட்டு ஓடிட்டோம். போய் பாத்துட்டு இப்பதான் உனக்கு பால் வேணும் மோர் வேணும்பா. இரு வாரேன். உங்க பாட்டி தான் போன் எடுத்துருப்பா, நான் போய் கேட்டுட்டு வரேன். பூமாரி, ஏ பூமாரி, என்னது இது? இந்த பல்லுக்கு தொட்டில இல்லைன்னா தூங்காது போல்க. ஆம்பளெல்லாம் என்ன தொட்டிலே படுக்குது? உலகத்துல இல்லாத பிள்ளை பெத்துட்டா ரொம்ப சீன் போடுவா. சை, கூப்பிட்ட பிறகு வராளா? அப்படியே உள்ள அடமுட்டை விடுவா போல்க. பூமாரி, ஏ பூமாரி, எந்த அளவு ஒளிஞ்சான்னு தெரியலையே. இந்த பலன் குட்டியை விட்டு பிரிய மாட்டாளே, அது தனியா கடந்து தூங்குது. காய்ச்சல் என்ன ஒன்னும் இருந்த மாதிரி தெரியலையே, நல்லா கடந்து உறங்குது. எல்லாம் பொய் ஏமாத்தியாள்வே. என்கிட்ட இருந்து காசு பிடுங்க நாடகம் ஆடிப்பா. எங்க போயிருப்பா? வெளியே போய் பாத்துட்டு.
ஏம்மா கொஞ்சம் பொறுத்து போம்மா. சரோ குணத்தை பத்தி தான் உனக்கு தெரியுமாம்மா. அவ கொஞ்சம் படபடன்னு பேசுவா, மற்றபடிக்கு கொஞ்சம் இறக்கம் இருக்கதாம்மா செய்யும்.
நாங்களும் எவ்வளவோ பொறுத்துதாய்யா போறோம். இந்த பச்சை பிள்ளைக்கு ஆஸ்பத்திரிக்கு போன ரூபா தான்னு கேட்டாக்கு இல்லைன்னு சொல்லிட்டாய்யா.
ஏம்மா நான் இருக்கேன் இல்லாம நான் பார்த்துக்கிட்டேன் எல்லாத்தையும். ஆனால் நான் இவ்வளோ தூரத்துலேருந்து அங்கே என்ன பண்ண முடியும் சொல்லு? நான் அவகிட்டையும் சொல்ல தான் செய்யேன், உங்ககிட்டயும் சொல்ல தான் செய்யேன். செஞ்சிட்டு இருக்க வேலையை விட்டுட்டு ஓடி வர முடியுமாம்மா? வந்து நான் அங்கே வேலை பார்த்தாலும் எனக்கு இவ்வளோ சம்பளம் கிடைக்காதுல்ல. இத்தனை பேருக்கு சமாளிக்க முடியுமா ஒருத்தர் சம்பளத்தை வச்சு சொல்லு? நீங்க எப்படியாவது கொஞ்சம் பொறுத்துக்கிடுங்கம்மா. நான் இன்னும் கொஞ்ச நாள் இருந்துட்டு வந்துடுறேன். கொஞ்சம் கையில பணத்தோட வந்தேன்னா தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாம்ல.
கரோல சொல்றியா?
ஆமாம்மா, கரோல் படிச்சு முடிச்ச உடனே அவளுக்கு கல்யாணம் பண்ணணும்ல.
ஆமாய்யா, அந்த பூமாரி பிள்ளை வேற வந்து உட்காந்துருக்காளையா.
பார்த்துக்கலாமா, நான் இருக்கேன்ல. நீ கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறதுனால மட்டும் என்னம்மா வரப்போகுது? ஓடி போன புருஷன் வந்துட போறானா? அவன் என்னைக்கு வரானோ வரட்டும், அது வரைக்கும் பூமாரி இங்கே இருக்கட்டும். கொஞ்சம் அவகிட்ட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போங்கம்மா. எனக்கு அவளை கல்யாணம் பண்ணி வச்சு அவளும் வேணும்ல.
ஆமாய்யா, நாங்க வேண்டான்னு சொல்ல மாட்டேய்யா.
சரிம்மா, நான் இப்போ வைக்க, நான் அவட்ட பிறகு பேசினேன்.
ஆ சரியா, வச்சிரு. நீ உன் உடம்ப நல்லா பாத்துக்கய்யா.
ஆ சரிம்மா.
என்னம்மா உன் மகன்கிட்ட பேசிட்டியா?
ஆமா கரோல், அவன்கிட்ட பேசிட்டேன். நம்ம கஷ்டத்தெல்லாம் சொல்லி உங்க அண்ணனை கஷ்டப்படுத்துற மாதிரி இருக்குமா? என் பிள்ளை யாரெல்லாம் நினைச்சு கஷ்டப்படுவான் சொல்லு. பாவம், என்ன அவன்கிட்ட நடக்கிறதெல்லாம் ரொம்ப சொல்லாதங்க. ரொம்ப சங்கடப்படி என் பிள்ளை. நம்ம அவனுக்காகவாவது கொஞ்சம் பொறுத்து போகணுமா?
சும்மா அண்ணனுக்காக தாம்மா நான் பொறுத்து போய்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா மைனி பேசிய பேச்சுக்கு பந்தாடி போடுவேன். அண்ணன் எப்பம்மா வருவானா?
அண்ணே, நீ படிச்சு முடிச்சவொடனே உனக்கு கல்யாணம் பண்ணணும்னு சொல்லியாம்மா. அதனால அதுக்கு கொஞ்சம் ரூபா சேர்த்துட்டு தான் வருவேன்னு சொல்லிட்டு இருக்கான்.
ஏம்மா வாழ்க்கையில் எனக்கு கல்யாணங்கிறதே வேண்டாம்மா.
ஏமா அப்படி சொல்லியா கரோல்?
நீ பெத்த பிள்ளைகள் மூணும் கல்யாணம் முடிச்சுட்டு பாடுற பாட்டை பார்க்கும்போது எனக்கு கல்யாணமே வேண்டான்னு தாம்மா தோணுது. நான் படித்து முடிச்சுட்டு நல்லா சம்பாரிச்சு போடி. நீங்கள் எல்லாரும் சந்தோஷமா இருந்தால் போதும். ஒரு புருஷனை கட்டிக்கிட்டு 2-3 பிள்ளைகளை பெற்றுக்கிட்டு நான் கிடந்து அங்கே உழைச்சி போடுறதுக்கு இந்த வீட்டுக்கே உழைச்சி போட்டு போகிறேன்.
அப்படிலாம் பேசாத கரோல். வாழ்க்கையில உனக்கும் ஒரு துணை வேணுமா?
இந்த இவளை கட்டி கொடுத்தால எத்தனை துணையோட வந்து நிற்கா பாரு. கட்டி கொடுத்தவனை தவிர மற்றதெல்லாம் தான் வந்திருக்கு. நம்ம அண்ணனை பாரு, கல்யாணம் முடிச்சுட்டு நிம்மதியாக பொண்டாட்டி கூட இருக்கானா, நம்மளுக்காக வெளிநாட்டில் போய் கிடக்கான். பெரிய காலுக்கு பிள்ளையே இல்லை, தினம் தினம் அங்கே சண்டை. இதெல்லாம் பார்த்து பார்த்து எனக்கு கல்யாணமே வெறுத்து போச்சு. ஏன் இவியலெல்லாம் ஏன் சொல்லியா? உன் புருஷன் என்ன பண்ணாரு? உன்னை கல்யாணம் முடிச்சு இத்தனை பிள்ளைகளை பெற்ற உடனே ஓடிட்டார்ல. அதனால எல்லாத்தையும் நினச்சிட்டு தான் கல்யாணம் வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கேன். எனக்கு மட்டும் கல்யாணங்கிற பேச்சையே எடுத்துடாதுங்க. எனக்காக உழைச்சிட்டு வருவேன்னு அண்ணன் ஒன்றும் அங்கே பாடுபடாண்டான். அவனை கிளம்பி வர சொல்லி, நம்ம கூட இருந்தான்னா போதும்.
இருந்தாலும் நீ படிக்கணும், அவன் பிள்ளை படிக்கணும். அந்த பூமாரி வந்திருக்கா, நான் இருக்கேன். அவன் பொண்டாட்டி அவன் எல்லாத்துக்கும் சேர்த்து இந்த ஊர்ல எப்படிமா உழைப்பான் அவன்? யோசிச்சு பாரு கரோல். அங்க கூடுதலா கொஞ்சம் சம்பளம் கிடைக்குதுன்னா அங்க போய் கிடக்கான் ஒத்தையில. இல்லைன்னா அவன் பொண்டாட்டி பிள்ளைகளையும் நம்மளையும் விட்டுட்டு அங்க போய் இருக்கணும்னு ஆசையா அவனுக்கு? அப்படி சொல்லாதம்மா, கொஞ்ச நாள் அவன் இருந்துட்டு வரட்டும். ஓஹோ, அந்த பையனை போன இங்க தான் வந்திருக்கான். எதுக்காக ஏன் போன அடிச்சு வந்தியே? ஏம்மா, அது உன் போனை அடிச்சிட்டு கிடந்துமா. நான் வந்து பார்த்தேன், நீ பாத்ரூம்குள்ள இருந்தான்னு நினைக்கிறேன். அதாம்மா நான் எடுத்துட்டு வந்து பேசினேன். என் மகன் தான் போன் பண்ணான். என் போனை நான் வச்சிருந்த இடத்துல திருட்டுத்தனமா தூக்கிட்டு வந்து போன் போட்டு பேசிக்கிட்டு அதுக்கு இப்படி ஒரு கதை விடுறீல கதை. என் புருஷன்ட்ட என்ன பேசினே அப்படி? ஒன்றும் இல்லம்மா, நல்லா இருக்கியான்னு கேட்டேன்.
இல்லை நீ நல்லா இருக்கியா நீ மட்டும் இல்லை, மற்றதையும் கேட்டிருக்கோம்.
என்ன கேட்டி அப்படி? அவர் என்ன சொன்னாரு?
எங்கள் அண்ணன் பணம் அனுப்பவே இல்லை அனுப்பவே இல்லைன்னு நீங்கள் சொன்னீங்களா? அவன் மாதம் மாதம் பணம் அதிகமாக அனுப்பிட்டு தானே இருக்கானா? ஃபோனில் வேறு காசு இல்லைன்னு எங்கள் அம்மாட்ட சொல்லியிருக்கியா? ஃபோனில் காசு இருக்க தானே செய்யுது.
அப்போ நீ உங்க அண்ணன்ட்ட போட்டு பேசிட்டு தான் தூக்கிட்டு வந்தியோ? போன் வந்துச்சுன்னு சொன்னதுல போய்.
எங்கள் அண்ணன் பணம் அனுப்புன பிறகு நீங்கள் 3 மாதம் அனுப்பல அனுப்பலன்னு ஏன் சொல்லிட்டு தெரியறிய? அசிங்கமா இல்லை உங்களுக்கு?
என் புருஷன் சம்பாத்தியத்துல உட்கார்ந்து சாப்பிடுறிய, உங்களுக்கே அசிங்கமா இல்ல? நான் எதுக்கு அசிங்கப்படணும்?
எங்கள் அண்ணன் சம்பாத்தியத்தில் திங்களுக்கு நாங்கள் எதுக்கு வைக்கப்படணும் அசிங்கப்படணும்? அவன் எங்கள் அம்மா பெத்த பிள்ளை, நீங்கள் ஒன்றும் உழைச்சி எங்களுக்கு போடல, நாங்கள் அசிங்கப்பட்டுக்கிட்டு சாப்பிடுறதுக்கு. போய் சொல்லி எங்கள் அம்மா வீட்டுக்கு ரூபா வாங்க போறேன்னு சொல்லி போயிருக்கிய. எங்கள் அக்கா பிள்ளைக்கு பச்சை பிள்ளைக்கு கஞ்சி ஊற்றி போடுறிய. ஹாஸ்பிட்டலுக்கு ரூபா கேட்டால் இல்லைன்னு சொல்றிய, போனுக்கு ரூபா கேட்டால் இல்லைன்னு சொல்றிய. என்ன நீங்க நினைச்சிட்டு இருக்கிய? எங்க அண்ணன் உழைச்சி மாசம் மாசம் அனுப்புறான்ல, உழைச்சு என்ன பண்றிய?
உங்க அண்ணன் அனுப்ப அனுப்ப உங்களுக்கே செலவு பண்ணிட்டு நான் பத்த பிள்ளைகளுக்கு என்ன துவைப்பேன்? இந்த மாதிரி எல்லாம் என்கிட்ட பேசுற வேலை வச்சுக்கிட்டானுங்க யாரும். என் போனதாங்க இந்த அம்மா கொண்டு போ.
பூமாரி, ஏ பூமாரி
வாங்கத்த. அம்மா வாக்கணுமா, உட்காருங்கத்த.
உன் வீட்டுல உட்கார்றதுக்கு நான் ஒன்றும் வரையில. உன் மவளை கூட்டிட்டு வந்து உன்கிட்ட விட்டுட்டு போலான்னு தான் வந்தேன். என்னையால வச்சு சமாளிக்கவும் முடியல, சோறு பொங்கியும் போட முடியல. அந்த தீனி திங்க உன் பிள்ளை.
என்ன பச்சை பிள்ளை எப்படி பேசுறீங்க?
ஆமா, பச்சை பிள்ளை தான் உன் பிள்ளை, நீயே வச்சுக்கிடணும். என் தலையில கட்டிட்டு ஓடி வந்துட்டா? வந்து கூப்பிடுறதுக்கும் வரவே இல்லை. நானும் கூப்பிடுறதுக்கு வருவா வருவான்னு எதிர்பார்த்துட்டே இருக்கேன், இத்தனை நாளாயும் வரல.
இன்னைக்கு தானே பரீட்சையே முடிஞ்சிருக்கோம். நான் நாளைக்கு வந்து கூப்பிடலான்னு இருந்தேன்.
பரீட்சை எழுத போகும்போதே வர வேண்டியதானே? அப்படியே பள்ளியோடத்துல வச்சே கூட்டிட்டு இங்க வந்திருக்கணும். வீரமா சின்ன பிள்ளைய மட்டும் தூக்கிட்டு இங்க வந்தா.
வாங்க சம்மந்தி, உட்காருங்க.
ஆமா, சம்மந்தி சம்மந்தின்னு கூப்பிட இனி என்ன இருக்கு? ஒண்ணுமே இல்லை.
ஏன் சம்மந்தி எப்படி பேசுறிய?
உன் மவளோட அதிர்ஷ்டம்தான் என் மவன் வீட்டிலே இல்லாம ஓடிட்டேன். உன் மகளோட ராசி அப்படி.
சம்மந்தி எதுக்கு அப்படி பேசுறிய? என் பிள்ளை ரெண்டு பிள்ளைய கையில வச்சுக்கிட்டு ஒரு பிள்ளைய வயித்துல வச்சுட்டு வந்து நிக்கா. நியாயப்படி பார்த்தா நாங்க தான் உங்க மேல கோவப்படணும். நாங்க சரி என் பிள்ளை என் வீட்டுல இருக்கட்டும்னு சேர்த்து வச்சுட்டு உட்காந்துருக்கோம். நீங்க எதுக்கு அவ்வளவு கோவப்படுறீங்க என் பிள்ளைகிட்ட?
ஆமா, நான் கோவப்பட்டுறக்கூடாது. என் மவன் இத்தனை வருஷமா என் கைக்குள்ளேயே இருந்த பிள்ளை, இவ தான் காணாம போக வச்சிருக்கா. வீட்டுல பொண்டாட்டிக்காரி எப்ப பார்த்தாலும் நையி நையின்னு இருந்தா அதனாலதான் அவன் வீட்டிலே இல்லாம ஓடி இருக்கான். என் பிள்ளைக்கு அது இல்லைங்க, இது இல்லைங்க, சோறு இல்லைங்க, கஞ்சி இல்லைங்க, தினமும் 4 லிட்டர் பால் வாங்கி ஊற்ற வேண்டியிருக்கு இவளுக்கும் பிள்ளைக்கும். அட்டைப்பூச்சி மேல பக்கத்துலேயே இருந்து உறிஞ்சிட்டு இருக்கா. அதனாலதான் என் மகன் கோவத்துல போயிட்டான். எங்க போனானோ எப்படி இருக்கானோ ஒன்றும் தெரிய மாட்டேங்கி. பிள்ளைய பத்தி எனக்கு தான் வேதனையா இருக்கு.
பாருங்க, எங்களுக்கு அதை விட மேல வேதனையா இருக்கு. உங்க மகன் இந்த மாதிரி பண்ணிருக்க கூடாது. என் மகனை பாத்தீங்களா? அவன் பொண்டாட்டி பிள்ளைகளு நாங்க எல்லாரும் சேர்த்து போட்டு அவன் பார்க்க. உங்க மகனை மாதிரி சலிச்சுக்கிட்டு ஊரை விட்டா ஓடிட்டான். எல்லாருக்கும் அவன் தான் உழைச்சி போட்டுட்டு இருக்கான். என்னமோ உங்க மகன் மட்டும் தான் உழைச்ச மாதிரி பொண்டாட்டி பிள்ளைகளை காப்பாத்தின மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே. நீங்க உங்க மகனை வளர்த்த வளர்ப்பு சரியில்லை. பிள்ளைகளுக்கு நம்ம என்ன சொல்லி கொடுக்கமோ அது மாதிரி தானே வளரும்.
என்ன அப்ப நான் வளர்த்த வளர்ப்பு சரியில்லைன்னு சொல்றீங்களோ? நான் நல்லா தான் வளர்த்தேன். இத்தனை வருஷம் என்ன என் மகன் விட்டுட்டு ஓடவா செஞ்சான்? இவளே ஒரு ராசி கெட்டவா, இவளால தான் என் மகனே வீட்டை விட்டு போயிருக்கான்.
என்ன இவ எப்போ வந்தவ? இப்போ வந்தாம வந்து நிக்காவ. இந்த பிள்ளைய கூட்டிகிட்டு வந்தவ வந்த நேரத்துல இருந்து குறையா சொல்லிக்கிட்டு இருக்காவ. இந்த பிள்ளைய கூட்டிட்டு வந்து விட்டாச்சோ? ஏம்மா நீங்க உங்க மருமகளை எப்பமா கூட்டு போவிய?
என்னது மருமகளா? யாருக்கு யார் மருமவ? என் பிள்ளைய இவ என்ன சொன்னாலோ ஏது சொன்னாலோ அவனே விட்டுட்டு ஓடுன பிறகு நான் எப்படி இவங்களெல்லாம் வச்சு காப்பாற்ற முடியும்? நீங்களே வச்சு பாருங்க. இனியே அந்த பக்கம் விசேஷ நாளுக்கு கூட அனுப்பாண்டா. என் புருஷன் உழைக்கிறது எனக்கு மட்டும்தான் பத்தும். இவியல்களுக்கெல்லாம் சோறு போட என்னால முடியாது.
நல்லா இருக்கே நீங்க பேசிய கதை. சொத்து பத்துல இருக்கதானே செய்யுது உங்களுக்கு? வீடு வேற வாடகைக்கு விட்டு வச்சிருக்கிய. எங்களுக்கு இங்க என்ன இருக்கு? உங்க மகன் எங்கேயாவது போயிருப்பாரு, வர வரைக்கும் நீங்க வச்சு பார்க்க வேண்டியதானே. அது என்ன மருமகளை துரத்தி துரத்தி விடுறிய? சரி துரத்தி தான் கொண்டு வந்து விட்டாச்சு. மாசம் மாசம் ஒரு 10,000 ரூபாய் கையில கொடுக்க வேண்டியதானே. 3 பேர் 4 பேருக்கு நான் வச்சு எப்படி சோறு போட முடியும்? என்னதான் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க? ஒழுங்கா மரியாதை உங்க மருமகளையும் பேத்தியும் கூட்டிட்டு போங்க.
என்னாலெல்லாம் இவையெல்லாம் வச்சு பார்க்க முடியாது. என் புருஷன் எங்களால் பார்க்க முடியாதுன்னு சொல்லி விட்டுருக்காரு. அதனால உங்க பிள்ளைய நீங்களே வச்சுக்கிடுங்க. என் மவன் வந்த காலத்துக்கு வேணா பார்த்துக்கிடலாம். அது வரைக்கும் எந்த காரணத்துக்கொண்டும் அந்த பக்கம் வந்துடாதங்க. எங்களுக்கும் இவளுக்கும் இனி எந்த உறவும் இல்லை.
இங்க பாருங்க, நீங்க பேசி பேச்சு ஒண்ணும் சரியில்லை. உங்களுக்கு ஒண்ணுமே இல்லைனாலும் பரவாயில்ல. சரி ஏதோ பாவம் வயசான காலத்துல 2 பேர் இருக்காவல சாப்பிட்டுட்டு போட்டோம் நாங்க இருப்போம். நல்ல வசதியா தானே இருக்கியே. எதுக்கு மருமகளுக்கும் பேத்திக்கும் செலவு பண்ணதுக்கு இப்படி அழுவுறிய?
இங்க பாரு, நானும் கஷ்டம்தான் பட்டுட்டு இருக்கேன். எங்களுக்கே ஒரு நாளைக்கு சாப்பாடு சம்பாரிச்சாதான் ஓடுது.
அதனால இவையெல்லாம் வச்சு பார்க்க முடியாது.
ஆமா ஆமா, நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டவிய தான். அதான் கையில கழுத்துல எல்லாம் இப்படி தொங்கிட்டு கிடக்கு. அதான் உங்க பிள்ளைகள்லாம் கட்டி கொடுத்துட்டீல்ல, மருமகளை மட்டும் வச்சு பாக்க உங்களுக்கு என்ன இருக்க சொத்து உங்க மகனுக்கு தானே. தலையில அள்ளி வச்சு கட்டிட்டா போறியே.
என் மகனுக்கு என்னம்மா சொத்து இருக்கு? என்னைய என் பொம்பளை பிள்ளைகள் தானே பார்க்குது, அவியலுக்கு தான் கொடுப்பேன்.
இப்பதானே புருஷன் வளர்ச்சி போடியாருன்னு சொன்னியே, அதுக்குள்ள பொம்பளை பிள்ளைகள் பாக்குதுங்கிறிய. என்ன ஏமாத்தி கொண்டு இங்க விட்டுட்டோன்னு தெனாவட்டுல பேசிட்டு இருக்கீங்களோ? போலீஸ்ல போய் கேஸ் கொடுத்துட்டு பாத்துக்கிடுங்க.
நீ கேஸ் கொடுப்பியோ? என் பிள்ளைய காணோம், இவளும் இவ குடும்பத்தாரம் தான் ஏதோ பண்ணிட்டாவன்னு நான் கேஸ் கொடுப்பேன். என்ன பண்ணுவா நீ? உன்னைய பத்தி எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியோ? நான் உனக்கு மேலேயும் பேசுவேன். என் சொத்தெல்லாம் என் பொம்பளை பிள்ளைகளுக்கு தான்.
ஆமா ஆமா, குடுப்பிய குடுப்பிய, பாத்துக்கிடியே. உங்க மருமகளை கூட்டிட்டு போகாம இருங்க, அதுக்கு பிறகு உங்களுக்கு இருக்கு.
நான் எவளையும் கூட்டிட்டும் போக மாட்டேன், எவளும் எனக்கு மருமவளும் இல்லை. என் பிள்ளையவே காணோம், இவளை கூட்டிட்டு போய் வச்சு நான் என்ன பண்ண முடியும்? நான் போறேன்.
நீங்க அப்படியெல்லாம் விட்டுட்டு போக முடியாது, கூட்டிட்டு போங்க.
முடியாதும்மா, என்ன பண்ணுவ?
சரி, கிளவி சொல்ல சொல்ல விழுந்தாச்சு ஓடியா. இந்த பிள்ளைய வந்துட்டு இதுக்கு நான் தான் சோறு போடணும். எனக்கு நீயே எல்லாம் வந்து நிக்குது. கண்ணம்மா வாமா.